இந்த தீர்மானத்திற்கு இப்பொழுது வெற்றி கிடைக்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது இது அகில இந்திய மாறி மாறியிருக்கிறது பாராளுமன்றத்தில் இதை குறித்து விவாதிக்க வேண்டும் என்று எதிர்கட்சி தலைவர் மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்களும் எங்களுடைய கழகத்தை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களும் எழுப்பிய நேரத்தில் இன்றைக்கு ஜூலை மூன்றாம் தேதி இதை விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளலாம் என்று சபாநாயகர் உறுதி அளித்ததாக சொன்னார்கள் ஆனால் நேற்றைய தினமே பாராளுமன்றத்தை முடித்துக் கொண்டு போய்விட்டார்கள் என்றால் இதற்கெல்லாம் பதில் சொல்வதற்கு பயந்து கொண்டுதான் மோடி ஓடிவிட்டார் என்று நிச்சயமாக எங்களை போன்றவர்கள் கருத தோன்றுகிறது ஆகவே சுப்ரீம் கோர்ட்டும் இந்த மோசடி ஊழல் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறது நல்ல முடிவு வரும் என்று எதிர்பார்க்கிறோம் திமுக எடுத்த முடிவு நல்ல முடிவு என்பதை அனைவரும் இன்றைக்கு உணர ஆரம்பித்து விட்டார்கள் ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் மட்டும் திமுக மட்டும் பேசிக்கொண்டிருந்தது இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கட்சியும் பேச ஆரம்பித்து விட்டது ஏன் இன்றைக்கு காலையிலே கூட நடிகர் விஜய் கூட தாமாக முன்வந்து இந்த தீர்மானத்தை முழுமனதாக ஆதரிப்பதாக சொல்லியிருக்கிறார் ஆக ஒட்டுமொத்த தமிழர்களும் இதை ஆதரிக்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது அகில இந்திய அளவிலே இந்த இஷ்யூ இன்றைக்கு பரவலாகி இருக்கிறது ஆகவே நல்ல முடிவு வரும் கடந்த முறையெல்லாம் வேறு இப்போ பாராளுமன்றமே வேறு மாதிரி இருக்கிறது நிச்சயமாக மாற்றங்கள் வரும் ஜனநாயகத்திற்கு மதிப்பளித்தால் வரணும் சர்வ அதிகாரமான நடந்தான் வரேன் நான் தான் சொல்லிட்டேனே நன்றி சொல்லிட்டு திருப்பி திருப்பி அவரையும் எங்கள் கூப்பிட்றீங்க ஒரு வாட்டி நன்றி சொன்னால் போதும் அவ்வளோ தான் தமிழ்நாட்டில் தான் நாங்கள் தான் தீவிரமாக இருக்கணுமே எங்கள் சார் நாங்கள் ஆளுங்கட்சியே நாங்கள் பண்ணுறோம் கவர்மெண்ட்டே பண்ணும்போது மக்களுக்கு எதுங்க இருங்க இருங்க நீங்கள் எங்கே தீவிரம் இல்லை ஒரு அரசாங்கமே செய்கிற போது எல்லா பொறுப்பும் நாங்கள் ஏற்றுக்கிட்டதுனால மக்கள் எங்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க அங்கே அரசாங்கம் ஏற்காத்தினால அவங்க பாடுபட்டுறாங்க நீட் தேர்வு தொடர்பாக தமிழ்நாடு அரசு ஒரு வழக்கு உச்ச நீட் தேர்வுக்கு எதிரான நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கும் போது இந்த வழக்கில் தமிழ்நாடு அரசு முறையீடு செய்யணும் நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கை பற்றி நான் விமர்சிப்பதோ கருத்து சொல்வதோ ஒரே நான் ஒரு வக்கீல் சரி நீட் தேர்வுக்கு மட்டும் இல்லாமல் கல்வியையும் மாநில பட்டியலுக்கு மாற்றம் சொல்லி விஜய் வலியுறுத்தியிருக்காரு வரவேற்கத்தக்கது கொஞ்சம் கொஞ்சமாக ஈஸ் ஆன் லைக்

ஒரே ஒரு படம் ஒரு சாராய் வியாபாரியாரோடு வந்ததுக்கு இவ்வளோ ஆர்ப்பாட்டம் போட்டு அண்ணாமலை இதுக்கே வாய் திறக்க மாட்டேங்கிறாரு இப்போ நான் சொல்லாமல் மோடிக்கு அந்த அறுபத்தேழு கோடிக்கும் நூற்றி அறுபத்தேழு கோடிக்கும் தொடர்பு கொடுத்துன்ட்டு இன்றைக்கு யாரைத்தாழி இரநூறு பேர் செத்துருக்காங்க யூபியில் யாருக்காக செத்துருக்காங்க ஒரு ரிட்டையர்டு ஒரு போலீஸில் வேலை செஞ்ச ஹெட் கான்ஸ்டபுள் என்ற போலீஸ் சாமியாரை பார்க்குறதுக்கு இரநூத்தி இருபது பேர் செத்துருக்காங்க

नाड़ बड़ा बड़ा उस बंदे ने कर रहे नाड़ बड़ा बड़ा उस बंदे ने कर रहे बदल साल बदल साल बदल साल बदल साल बॉडी आरसे बदल साल बॉडी आरसे बदल साल बदल साल बदल साल बदल साल बदल साल आरसे से बदल साल आरसे से बदल साल बदल साल बदल साल Taste daily. Taste the daily.